இப்போ பலரும் முக்கியமாக இளைஞர்கள் சகோதரர்களே சகோதரிகளே, நிறைய பேர் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கிய ஃபித்னா தான் இந்த ஹராமான உறவுகள். திருமண உறவு அல்லாத மற்ற உறவுகள் மூலியமாக ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கிறாங்கன்னா அது நிச்சயமான ஹராமான உறவு தாங்க. குறிப்பாக இன்னைக்கு பார்க்கலாம் இல்லைங்களா, சோஷியல் மீடியா முக்கியமாக பரவலாக ஆகிவிட்ட காலத்துலேருந்து எல்லாரும் இந்த காதல், முக்கியமாக இந்த Love Failure, இது போன்ற விஷயங்களை சிக்கி தவிக்கிறது நம்ம பார்க்கலாம். பல நேரங்களில் ஈமான் கொண்ட நல்ல சகோதரர்கள் கூட இது போன்ற விஷயங்கள்ல சைத்தானுக்கு கட்டுப்பட்டு அதில் அவர்கள் சிரமப்படுவதை பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்திற்கும் ஒரு வழி வச்சிருக்கான். அந்த வழியை நாம் தேடி கடைபிடித்தால் போதுமானது. அல்லாஹ்வுடைய உதவி உடனே நமக்கு வந்துவிடும். பலரும் இந்த காதல் தோல்வியால் என்ன செய்கிறாங்க, அதன் பிறகு அவங்களுடைய வாழ்க்கையே மாறி விடுகிறது. சில பேர் குடி பழக்கத்துக்கு ஆளாகிறாங்க, சில பேர் சூசைடு கூட பண்ணிக்கிறாங்க, சிலர் வாழ்க்கையே முடிந்து விட்டது போல் ஒரு அர்த்தமில்லாத வாழ்க்கையை வாழ்கிறார்கள், அதுதான் உலகம் என்று. ஆனால் இப்படி இல்லை சகோதரர்களே, சஹாபாக்களுடைய வாழ்விலும் இது போன்ற விஷயங்கள் நடந்திருக்குது. ஆனால் ஒருபோதும் அவர்கள் நம்மளை போல் ஆகவில்லை, அவர்கள் ஈமானிய மனிதர்களாக உயர்ந்தார்கள். அல்லாஹுக்காக ஹராமான உறவை தூக்கி எறிந்தார்கள். அல்லாஹ் அவர்களை சிறந்த மனிதர்களாக பிற்காலத்தில் ஆக்கினான். அல்லாஹ்க்காக யார் ஒரு விஷயத்தை விடுறாங்களோ அல்லாஹ் அதை விட சிறந்ததை தருவான் என்பது நாம் அனைவரும் தெரிந்த விஷயம்தான். பலரும் நாம் இந்த வரலாறை கேள்விப்பட்டிருக்கும் மாட்டோம். மர்த்ததல் கனவி ரஹிமஹுல்லா ரதி அல்லாஹு அன்ஹு. மர்த்ததல் கனவி ஒரு சஹாபி, ரொம்ப முக்கியமான ஒரு சஹாபி. அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாமுக்கு முன்னால் அவர்கள் ஒரு பெண்ணை தீவிரமாக காதலித்து வந்தார்கள். அவர்களுடைய ஜாஹிலியா காலத்தில் எப்படியெல்லாம் ஜாஹிலியா காலத்தில் மக்கள் இருப்பார்களோ அப்படியெல்லாம் அந்த தம்பதிகள் இருந்தார்கள். ஸோ மக்கால அவங்க இருக்கும்போது அனாக் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணுடன் ஒரு ஆழமான காதல் உறவு அவங்களுக்கு இருந்தது ஜாஹிலியா காலத்துல, இஸ்லாத்துக்கு முன்னர். ஸோ மர்த்தது காலப்போக்கில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார், கன்வெர்ட் ஆயிடுறாரு. மக்காவுக்குள் முஸ்லிம் கைதிகளை ரகசியமாக விடுவிக்கக்கூடிய துணிச்சலான சஹாபியாக அவர் மாறுறார். அவர் ஹிஜ்ரத் பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பணிக்கு அவரை தான் அனுப்புனாங்க. ஏன்னா அவர் சிறந்த ஒரு போர் வீரர், ஒரு குதிரை வீரர் என்று சொல்லலாம். அப்போது என்ன செய்யறார், மதீனாலேருந்து மக்காவுக்கு போறார் அந்த முஸ்லிம் கைதிகளை ரகசியமாக விடுதலை செய்ய. அப்போதுதான் அந்த உருக்கமான சம்பவம் நடந்தது. அப்போது ஒரு கைதியை விடுதலை செய்ய அவர் முயற்சிக்கும் போது ஒரு குரல் வருகிறது, மர்த்ததே அஹ்லன் வ சஹ்லன், வாருங்கள் வாருங்கள். மர்த்தத் அந்த சஹாபியோடைய நிழலை பார்த்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சஹாபியை யோசிச்சு பாருங்க, நிழலை பார்த்து கண்டுபிடிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க அந்யோன்யமாக இருந்திருப்பார்கள், எந்த அளவுக்கு ஒருவரை ஒருவர் நேசித்திருப்பார்கள் என்று. இன்றைய இரவை நம்மோடு கழியுங்கள், வாருங்கள் என்று சொல்றாங்க.
மர்தத் ரதியல்லாஹு அன்ஹுக்கு ஒண்ணுமே புரியல, ரொம்ப ஒரு உருக்கமாக ஆகிவிடுகிறார். அவர்கள் கேட்ட அந்த குரல் பல காலங்களாக அவங்க நேசித்த ஒரு பெண்மணியுடைய குரல். அப்போது என்ன வார்த்தை சொன்னாங்க பாருங்க சார். நாம இருந்தால் என்ன சொல்லியிருப்போம், சொல்லவே வேண்டாம், நம்ம எப்படி நடந்திருப்போம் என்று. அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கான். ஓ அனாக்கே, இஸ்லாம் எனக்கும் இடையில் உனக்கும் எனக்கும் இடையில் வந்து விட்டது, ஒருபோதும் அது முடியாது என்று சொன்னார்கள். அப்போது மிரட்டினா அந்த பெண்மணி, நீ மட்டும் இப்ப வரலன்னா குறைஷிகளிடம் நான் சத்தம் போட்டு ஊரை கூட்டி உன்னை காட்டி கொடுத்துருவான் என்று மிரட்டினாங்க. பிறகு சத்தம் போட்டால் கூச்சலிட்டார். உடனே அவர் என்ன செஞ்சார், தூரமா ஓடி போய் ஒரு மலை குன்றுல அவர் ஒளிந்து கொண்டார். மக்காவுடைய ரோடு அவருக்கு தெரிந்தது தானே, அவர் வளர்ந்த இடம் தானே, போய் ஒளிந்து கொண்டார். பிறகு ஒரு 10 மக்கத்து குறைஷியர்கள், பலமான குறைஷிகள் அவரை தேடி அலைந்தார்கள் பல மணி நேரம். அதில் ஒருவர் என்ன செய்தார், அவர் சிறுநீர் கழிக்கிறதுக்காக ஒதுங்கினார். அப்போது சிறுநீர் கழிக்கும் போது அந்த சிறுநீர் அவர் மேல் பட்டு விட்டது. மர்த்ததல் கனவி ரதியல்லாஹு அன்ஹு அவர் மேல் பட்டு விட்டது. அவங்க கத்தவே இல்லை. ஆனா இவர் இருக்கிறத அல்லாஹ் மறைச்சிட்டா அவங்களுடைய கண்ணுக்கு. இதுதான் சகோதரர்களே, நல்ல சாலிகான மக்களுக்கு அல்லாஹ் செய்யக்கூடிய அற்புதம். மர்த்தர் அந்த அளவுக்கு ஒரு நல்ல சஹாபியாக இருந்தார். அல்லாஹ் அவரை காப்பாற்றி விட்டான். பின்னர் அவங்க எல்லாருமே திரும்பி போயிட்டாங்க மக்காவுக்கே அந்த காஃபிர்கள். பிறகு மறுபடியும் என்ன செய்யறாரு, விட்டுட்டு வந்துடல. மறுபடியும் முயற்சி செஞ்சு மக்காவுக்கு போய் தன்னுடைய கைதியை விடுவித்து தன்னுடைய கைதியை கூட்டிட்டு வந்துடுறாரு. ஒரு தூரமா ஒரு இடத்துல வந்து அந்த கைதியுடைய விலங்குகளை எல்லாம் கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு அவரை விடுவிக்கிறார். பிறகு ரசூல் அஸ்லம் கிட்ட வராங்க, மதீனாவை நோக்கி வராங்க. வந்த உடனே அவங்க கேட்ட கேள்வி என்ன, யார் ரசூல் அல்லா, நான் வந்து அனாக்கை திருமணம் செய்யலாமா என்று கேட்குறாங்க. அப்போது ரசூல் அஸ்லம் சிறிது நேரம் பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. ரசூல் அஸ்லம் புரிந்து கொள்றாங்க, அந்த சஹாபியுடைய உணர்வு எப்படி இருக்கும் என்று புரிந்து கொள்கிறார்கள். இப்படித்தான் சகோதரர்கள் இருக்க வேண்டும். தாவாவில் இருப்பவர்கள் இது நாம வந்து என்ன சொல்லியிருப்போம், மற்றதே அது ஒரு ஹராம், அதை விட்டு விடுன்னு சொல்லிட்டு அப்படியே முடிச்சுட்டு போயிருப்போம் அடுத்த வேலையை. ரசூல் அஸ்லம் எதுவுமே பேசவில்லை, அவருடைய உணர்வை புரிந்து கொள்கிறார்கள் ரசூல் அஸ்லம் ரஹ்மத்துல்லில் ஆலமீன். அதனால் நாம் தாவா செய்யும் போது எதிர்த்தரப்புவாதி எந்த நிலையில இருக்கிறார் என்பதை தெரிந்து ஹிக்மத்தாக தாவா செய்ய வேண்டும் சகோதரர்களே. எடுத்தாம் போகல நம்ம உடனே ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு உடைந்து அவர்களை இன்னும் உடைய செய்து விடக்கூடாது. பிறகுதான் அல்லாஹ் சூரத்து நூருடைய 3வது ஆயத்தை இறக்குகிறான். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த சூரா தான். அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஜானியா அவ் முஷ்ரிகா வஸ்ஸானியத்து லா யன்கிஹுஹா இல்லா ஜான் அவ் முஷ்ரிகுன் வஹுர்ரிம தாலிக அலல் முஃமினீன் என்ற ஆயத்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆயத்து. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதில் அளிக்கிறான் அவருடைய கேள்விக்கு. இந்த ஆயத்தை பிறகு ஓதி காட்டுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விபச்சாரகன் விபச்சாரியையோ அல்லது இணை வைத்து வணங்குபவளையோ அன்றி வேறு எந்த பெண்ணையும் அவன் திருமணம் செய்ய மாட்டான் என்று. அதே போல விபச்சாரி விபச்சாரனையோ அல்லது இணை வைத்து வணங்குபவனையோ அன்றி வேறு யாரையும் திருமணம் செய்ய மாட்டாங்க என்று. இது மூமின்களுக்கு விலக்கப்பட்டதாக இருக்கிறது என்ற இந்த ஆயத்தை அவங்க ஓதி காட்டுறாங்க. என்ன செய்தார் அவர்?
இப்பதாங்க மாற்றத்தின் தருணம். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாயிண்ட் அங்க வருது. அவர் மீண்டும் பழைய பாதைக்கு திரும்பவில்லை, ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முரணாக திரும்பவில்லை. என்ன செய்கிறார் அவர்? மறுபடியும் மறுபடியும் ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கவில்லை. உடனே எழுந்து அவர் அந்த இடத்திலிருந்து சென்று விடுகிறார். அவருக்கு தெரியும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 7 வானத்திற்கு மேலிருந்து பதிலை அவருக்காக இறக்கி விட்டான் என்று, தன்னை முஃமின் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான், அதுவே போதும் என்று அவருடைய உள்ளம் அவ்வளவு திருப்தியாக இருந்தது. தன்னுடைய உணர்ச்சிக்கு எதிராக, மனோ இச்சைக்கு எதிராக அல்லாஹ்வுடைய தீர்ப்பு இருந்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய தீர்ப்பு இருந்தாலும் அவர்கள் வஹியை பின்பற்றினார்கள், வஹிக்கு முழுமையாக கீழ்ப்படிந்தார்கள். அவருடைய காதல் தோல்வி அடைந்திருக்கலாம், ஆனால் அவருடைய ஈமான் அந்த இடத்துல வெற்றி பெற்றது. தன்னுடைய காதலை அவர் இழந்து விட்டார் அல்லாஹ்விற்காக, ஆனால் அல்லாஹுவை அந்த இடத்தில் அவர் கண்டுபிடித்து விட்டார். ஸோ எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு சின்ன உணர்வு அங்க இந்த காதல் என்பது, குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அது ஒரு இயல்பான ஒரு உணர்வு, தவறில்லை. ஆனால் அந்த உணர்வை கொண்டு எப்படி நம்ம பிறகு நடக்கிறோம், ஹலாலான பாதையில் அது கொண்டு போறோமா இல்லை ஹராமான பாதையில கொண்டு போறோமா என்றதுதான் முக்கியம். ஹலாலாக என்றால் அந்த பெண்ணுடைய வழியை சந்தித்து திருமணத்திற்காக நாம் பேச வேண்டும். ஹராமாக சென்றுவிடும் என்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் எப்படி வந்து சேட்டிங் பண்ணிக்கிட்டு ஊர் சுத்திட்டு இருக்கிறாங்களோ அது போல இருக்கக்கூடாது. அப்போது அது ஹராமாக மாறிவிடுகிறது. இன்று பார்க்கலாம் இல்லைங்களா, காதல் தோல்வி ஆன உடனே நிறைய நபர்கள் என்ன செய்யறாங்க, தவறான முடிவுகளுக்கு போறாங்க. வாழ்க்கையை அவ்வளவுதான் நினைக்கிறாங்க. ஆனா என்ன நடந்தது, மர்த்ததல் கனவி ரஹிமுல்லா அதன் பிறகு ஒரு நல்ல சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, அல் குர்ஆனுடைய ஒரு எக்ஸ்பர்ட் ஆனாங்க, ஒரு அல் குர்ஆனுடைய ஒரு ஆலிமாக அவர் ஆனாங்க பின்னாடி. அது மட்டும் அல்ல, பிற்காலத்தில் ஒரு நடந்த போர்ல ரசுல்லா இவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அந்த போர்ல கலந்து கொண்டு இவர்கள் ஷஹீத் ஆகுறாங்க. சரியத்து ரஜி என்று சொல்லக்கூடிய
போரில் அவர்கள் ஷஹீத் ஆகுறாங்க, வீரண மரணம் அடைகிறாங்க.
இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம கிட்ட இருக்குமா சகோதரர்களே? நிச்சயமா பலரிடமும் இருக்காது. இல்ல மாஷா அல்லா, அல்லாவுக்காக அவங்க விட்டது அல்லாஹ் அவங்களுக்கு சிறந்ததை கொடுத்தான், அதை நம்ம பார்த்தோம் வரலாறுல. ஆனா இன்று பலரும் பார்க்கலாம் இல்லைங்களா, எக்ஸ் ரிலேஷன்ஷிப் என்று சொல்லுவாங்க. அவங்களுக்கு திருமணம் ஆயிருந்தாலும் தன்னுடைய பழைய காதலியை பார்த்து விட்டால் இந்த பெண்ணை தவிக்க விட்டு விட்டு இந்த பெண்ணை ஏமாற்றி விட்டு இவர்களுடன் காதலிலோ அல்லது கள்ள காதலிலோ இருப்பதை நாம் பார்க்கலாம். நண்பர்களாக இருப்போமே நாம், அதுல என்ன தவறு என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன காலத்துல இருக்கக்கூடிய நபர்களை நாம் பார்க்கலாம். சிலர் ஹராமான அந்த உறவிலே தொடர்ந்து நாம் தான் திருமணம் செய்து கொள்ள இருக்கிறோமே, பிறகு தௌபா செய்து கொள்ளலாம் என்று ஒரு சிலர் இப்படி இருக்கிறார்கள். அல்லாஹ் மன்னிப்பவன் தானே என்று சொல்வது. ஹராம் ஹராம் தான் எப்போது செய்தாலும். ஸோ பாவத்திலிருந்து ஓடுவது தோல்வி அல்லங்க, அதுதான் வெற்றி, அதுதான் ஒரு ஈமானிய வெற்றி. அல்லாஹ்வுக்காக ஒரு விஷயத்தை விட்டு தரீங்களா, அல்லாஹ் நிச்சயமாக அதை விட சிறந்ததை தருவான். அல்லாஹ்வுக்காக ஒரு விஷயத்தை இழந்தார், அல்லாஹ் என்ன செஞ்சான், அல்லாஹ்வுடைய நெருக்கம் அவருக்கு கிடைத்தது, சிறந்த ஒரு மரணம் அவருக்கு வந்தது.
சில உறவுகள் அல்லாஹ்வுக்காக நாம் முடித்து கொள்வோம், ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உறவு நம்மளுக்கு பலமாக ஆகும். உணர்ச்சிகளுக்கு எதிராக நம்மளுடைய மனோ இச்சை இருந்தாலும் நாம் வஹிக்கு கட்டுப்பட வேண்டும். அதுதான் நமக்கு எல்லா காலத்திலும் சிறந்ததாக இருக்கும். பாவத்திலிருந்து ஓடுவது தோல்வி அல்லங்க, அதுதான் வீரம். ஹராமில் தொடங்கிய உறவு ஹலாலில் முடிவதில்லை. ஹராம் செய்த அந்த காலகட்டங்கள் எல்லாமே பாவமாகத்தான் எழுதப்படும். இது அல்லாஹ்வுடைய சோதனை. பலரும் ஆனால் இதில் வெற்றி பெறுவதில்லை, அல்லாஹ் பாதுகாத்த சில நபர்களை தவிர. எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வெருண்டு ஓடினார்களோ அது போல நாம் பாவத்தை பார்த்து வெருண்டு ஓட வேண்டும். மஆதல்லா என்று அல்லாஹ்விடம் துவா செய்துவிட்டு நம் பாவத்தை விட்டு தூரமாக வேண்டும். உண்மையான ஆண்மை என்பது சகோதரர்களே, தக்வாவோடு வாழ்வதுதான் உண்மையான ஆண்மை. நிச்சயமாக சிரமத்தினுடனே நிவாரணமும் இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அல் குர்ஆன்ல நம்ம பார்க்கலாம், சிரமத்துடனே இலகு இருக்கிறது என்று சொல்றான். அல்லாஹ் உணர்ச்சிகளை வலிகளை ஒருபோதும் மறுக்கவில்லை. இஸ்லாம் துக்கத்தை ஒருபோதும் கேள்வி செய்யவில்லை. ஆனால் இஸ்லாம் உணர்ச்சிகளை எப்படி கையாள வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாம, இதயம் என்பது அல்லாஹுவை வணங்குவதற்காகவே படைக்கப்பட்ட ஒரு விஷயம். அது அவனை தவிர வேறு ஒரு விஷயத்தை வணங்கினால் அதனாலேயே அது தண்டிக்கப்படும் என்று சொல்கிறார்கள். அல் குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நீங்கள் மனோ இச்சைகளை பின்பற்றாதீர்கள், அது உங்களை அல்லாஹுவின் பாதையிலிருந்து வழி தவற செய்துவிடும் என்று. இவ்வளவு வார்னிங்ஸும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறான். இஸ்லாம் காதலை உணர்ச்சியால் மதிப்பிடவில்லைங்க, மாறாக அது ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளால் அது மதிப்பிடுகிறது. என்னுடைய நினைவிலிருந்து யார் விலகுறாங்களோ நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிரமமாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தாஹால சொல்லி காட்டுறான் 124வது ஆயத்துல. ஸோ இந்த காதல் தோல்விக்கு பிறகு பல இளைஞர்கள் மன அழுத்தத்தால் தவிக்கிறாங்க, கட்டுப்படுத்த முடியாத நினைவுகளால் காயப்படுத்தப்படுறாங்க, தூக்கமின்மை இருக்கு அவங்களுக்கு, ஒரு மனசோர்வில் விழுந்து விடுகிறார்கள், சிலர் மனநல பிரச்சனையில போய்விடுறாங்க, சிலர் மரணத்தையே தேர்ந்தெடுக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல் குர்ஆனையும் சுன்னாவையும் அவர்கள் ஆழமாக படித்திருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இதிலிருந்து நிச்சயமாக விலகி இருப்பார்கள். உணர்வுகள் என்பது பாவம் இல்லைங்க, மாறாக அதற்கு சரணடைவதே பாவமான விஷயமாக இருக்கு. அல்லாஹுவை தவிர மற்றவர்களை யார் சமமாக நேசிக்கிறாங்களோ நிச்சயமாக அவர்களுக்கு வலியை தான் உணர்வார்கள். ஒரு கண்மூடித்தனமான காதல், அல்லாஹுவை விட ஒரு பெண்ணை நேசிக்கிறார் ஒருத்தர் என்றால் இது ஷிர்கில் அவரை கொண்டு போய் விடக்கூடிய அளவுக்கு பாரதூரமான ஒரு செயலாக இருக்கு. அந்த நபரின் ஈமானை காப்பதற்காக அல்லாஹ் அந்த காதலை அந்த இடத்துல உடைக்கிறான். அது அவரை சொர்க்கத்துக்கு இட்டு செல்கிறது. அவர் சிறந்த மனிதராக அதன் பின்னர் வாழ்ந்தார் என்றால். சுகமான நேரங்களில் நாம் அல்லாஹுவை நினைவு கூர்ந்தால் கஷ்டமான நேரங்களில் நிச்சயமாக அல்லாஹ் நம்மை அறிந்து கொள்வான், நமக்கு உதவி செய்வான். திர்மிதியில வரக்கூடிய அழகான ஹதீஸாக இருக்கு. அல்லாஹ் உங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த நீங்க அல்லாஹ்வுக்காக விட்டீங்கன்னா அந்த ஹராமான உறவை அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சிறந்த துணையை தருவான், அல்லது வலுவான ஒரு ஈமானை உறுதியை உங்களுக்கு தருவான், உள்ளார்ந்த ஒரு அமைதியை தருவான், மனப்பக்குவத்தை தருவான். அல்லாஹுவை விட கருணையாளன் யாராவது இருக்கிறாங்களாங்க? நிச்சயமா கிடையாது. அல்லாஹ் யார் ரஹ்மானாக நீங்கள் அங்க காண்பீர்கள்.
உங்களை ஹராமான ஒரு உறவிலிருந்து அல்லாஹ் அந்த இடத்துல பாதுகாக்கிறான். உங்களுடைய மறுமையை அல்லாஹ் காப்பாற்றுகிறான். அதை பலரும் உணர்வதில்லை. உங்களுடைய இதயம் அந்த இடத்தில் உடைகிறது என்றால் அது உங்களை அழிக்கிறதுக்கு இல்லைங்க, அதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். பிறகு அவனுடைய இதயத்தில் அல்லாஹுடைய நினைவு வருகிறது. மர்த்ததல் கனவி ரதியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையில இளைஞர்களுக்கான நிறைய படிப்பினைகள் இருக்குங்க. யாரெல்லாம் அல்லாஹ்வுக்காக ஹராமான ஒரு உறவை விடுறாங்களோ நிச்சயமாக அல்லாஹ் அதை விட சிறந்ததை தருவான். இதுதான் நம்ம எண்ணத்துல ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இவருடைய வாழ்க்கையிலிருந்து நிறைய படிப்பினைகளை நாம் எடுக்க முடியும். சமூக அழுத்தம் ஈமானுக்கு அளவுகோல் கிடையாது. எல்லாரும் செய்கிறாங்களே நானும் செய்கிறேன் என்றால் அது ஹலால் ஆகாது. ஹராம் ஹராம் தான். ஹராமான உறவுகள் ஒருபோதும் அமைதியை தராது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தற்சமயத்துக்கு ஒரு சந்தோஷத்தை தரலாம், ஆனால் நிச்சயமாக ஒருபோதும் மன நிம்மதியையும் அமைதியையும் அது தராது. இறுதியில் வலிகளோடு தான் அது கொண்டு போய் நம்மளை சேர்க்கும். தக்வாவுடைய பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். உணர்ச்சியை அடக்குவது பலவீனம் இல்லைங்க, அதுதான் தக்வாவுடைய அடிப்படையே. மேலும் கீழ்ப்படிதல் எப்படி இருக்கணும் என்பதை இந்த சஹாபியுடைய வரலாறுல இருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். உடனடியாக அவங்க என்ன செஞ்சாங்க? அந்த குர்ஆனுடைய ஆயத்துக்கு கீழ்ப்பட்டாங்க, கட்டுப்பட்டாங்க. கொஞ்ச காலம் போட்டோமே என்று அவர்கள் தாமதிக்கவில்லை நம்மை போல. இவர்களுடைய இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு உம்மத்திற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கு. தனிப்பட்ட சோதனைகள் அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய பாடங்களை அதில் வச்சிருக்கிறான். தாவாவுக்காக உயிரும் கொடுக்க தெரிந்தார் இந்த சஹாபி. ஒரு ஷஹீதுடைய மரணத்தை அவர் அனுபவிச்சார். உயிருள்ள பலருடைய வாழ்வை விட ஷஹீதுடைய மரணம் சிறந்தது. அல்லாஹ் நிச்சயமாக நம்மளுடைய உள்ளத்தை தாங்க பார்க்கிறாங்க. நம்ம வெளி தோற்றத்தையோ அழகையோ அந்தஸ்தையோ இது எதுவுமே பார்ப்பதில்லை. அந்த உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும், அல்லாஹுக்காக என்று இருக்க வேண்டும். அதில் ஒரு ஹராமான உறவுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கிறோம் என்றால் நிச்சயமாக அது மோசமாக உள்ளமாக மாறிவிடும். முதலில் அது ஒரு வழியாக கூட இருக்கும் நமக்கு. ஆனால் பிறகு ஈமானுடைய சுவையை அவர் உணவுவார். அந்த தியாகத்துக்கு பிறகு நிச்சயமாக இதை பலரும் உணர்ந்திருப்பார்கள். ஒரு சஹாபியோடைய அந்த வரலாறு குர்ஆனாக ஆச்சு. இன்றைய வரைக்கும் அந்த வசனத்தை நம்ம ஓதிக்கொண்டே இருக்கிறோம். நம்மளுடைய நேர்மை மற்றவர்களுக்கு பெரிய வழிகாட்டியாக ஆகலாம். அதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இன்றே இது போன்ற உறவுல இருக்கிறவங்க உடனே அதை துண்டித்து விட்டு அல்லாஹ்விடம் நெருக்கத்தை தேட வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் சிறந்ததை தருவான் என்ற எண்ணத்துடன்.
இது போன்ற தருணங்களில் சினிமாவை ஒருபோதும் நீங்கள் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ளாதீங்க, வாழ்க்கையுடைய வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். என்னுடைய அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஒரு முக்கிய வழிகாட்டுதல், அல் குர்ஆனையும் சுன்னாவையும் படியுங்கள். எல்லா பிரச்சனைகளுக்கும் வழிகாட்டுதல் அல் குர்ஆனிலும் சுன்னாவிலையும் இருக்குது. இல்லை என்று சொன்னால் நாம் சரியாக குர்ஆன் சுன்னாவை படிக்கல என்பது தாங்க அர்த்தம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே விட்டுடல நம்மளை. திருமணத்தை விரைவுபடுத்துங்கள். எந்த ஊரில் திருமணம் விரைவுபடுத்தப்படுதோ அங்கே இது போன்ற ஹராமான உறவுகளுக்கான வாய்ப்புகள் இல்லை, குறையும்.